மூன்று மார்பகங்களுடன் பிறந்த இளவரசி. மதுரையை ஆண்டு வந்த பாண்டிய மன்னன் மலையத்வஜ பாண்டியன் மற்றும் அவரது மனைவி காஞ்சன மாலை ஆகியோருக்கு நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லை. ஒரு மகன் வேண்டும் என்று சிவபெருமானை வேண்டி ஒரு யாகம் நடத்தினர். யாகத்தின் முடிவில் அவர்கள் எதிர்பார்த்தது போல ஒரு ஆண் குழந்தை பிறக்கவில்லை. மாறாக 3 வயது மதிக்கத்தக்க 3 மார்பகங்களுடன் ஒரு பெண் குழந்தை யாக அக்னியிலிருந்து வெளிப்பட்டது. மன்னனும் அரசியும் கலக்கமடைந்தனர். அப்போது ஒரு அசரீரி ஒலித்தது. இந்த குழந்தை சாதாரணமானவள் அல்ல, இவள் பார்வதி தேவியின் அம்சம். இவளை ஒரு ஆண் குழந்தையைப் போல வளர்த்து போர்க்கலைகள் அனைத்தையும் கற்றுக் கொடுங்கள். இவள் தனது எதிர்கால கணவனை சந்திக்கும் போது இவளது மூன்றாவது மார்பகம் தானாகவே மறைந்துவிடும். அசரீரியின் வாக்கை கேட்ட மன்னனும் அரசியும் மகிழ்ந்து அந்த குழந்தைக்கு தடாதகை என்று பெயரிட்டு ஒரு ஆண் பிள்ளையைப் போல வளர்த்தனர். தடாதகை அனைத்து கலைகளிலும், குறிப்பாக போர்க்கலையிலும் சிறந்து விளங்கினாள். அவள் வளர்ந்து பெரியவளானதும் அவளது தந்தை அவளுக்கு பட்டாபிஷேகம் செய்து மதுரையின் ராணியாக்கினான். உலகை வெல்ல புறப்பட்ட மீனாட்சி ராணியான தடாதகை தனது வீரத்தையும் வலிமையையும் நிரூபிக்க உலகெங்கிலும் உள்ள நாடுகளை போரில் வெல்ல புறப்பட்டாள். அவளது தலைமையில் ஒரு பெரிய பெண் படை அணிவகுத்துச் சென்றது. பல நாடுகளை வென்று பல மன்னர்களை தோற்கடித்த அவள் இறுதியில் சிவபெருமான் வீற்றிருக்கும் கைலாய மலையை அடைந்தாள். கைலாயத்தில் அவள் சிவபெருமானின் கணங்களோடும் படைவீரர்கள் பின்னர் சிவபெருமானையும் கண்டாள். சிவபெருமானை பார்த்த மாத்திரத்தில் அசரீரி கூறியது போல அவளது மூன்றாவது மார்பகம் மாயமாய் மறைந்துவிட்டது. அந்த நொடியே அவளுக்கு சிவபெருமானே தனது கணவன் என்பதை உணர்ந்தாள். தெய்வீக திருமணம். தடாதகை சிவபெருமானை மணக்க வேண்டினான். சிவபெருமானும் சம்மதித்து மதுரையில் திருமணத்துக்கு தயாராகுமாறு கூறினான். 8 நாட்களுக்கு பிறகு சிவபெருமான் சுந்தரேசுவரர், அழகிய இறைவன் வடிவில் மதுரைக்கு வந்து தடாதகைக்கு திருமணம் செய்து கொண்டார். இந்த தெய்வீக திருமணத்தை காண அனைத்து கடவுள்களும் தேவர்களும் பிற உயிரினங்களும் மதுரையில் கூடினர். மீனாட்சியின் சகோதரரான விஷ்ணு பகவான் தங்க குதிரையில் வந்து மீனாட்சியை தாரை வார்த்து கொடுத்தார். இந்த தெய்வீக கல்யாணமே மதுரையின் சித்திரை திருவிழாவின் மையமாக உள்ளது.